இந்த வீடியோவில் இந்த ரெண்டு பெரிய விநாயகர் சிலை மேலே தான் ஏற போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஓகே, இப்போ நம்ம தலைவரோட கையில் லேண்ட் ஆக போகிறோம். லேண்ட் ஆகிட்டோம்.
My apologies.
போய் விரல் சந்துலேருந்து வந்துட்டோம். இதோ பாருங்க, இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டாச்சு. தெரியுதா? இதுதான் ஃபஸ்ட் ஸ்டாச்சு, பார்த்துங்க. ஓகே, கை விரல் மேலே ஏறணும், இப்போ ஏறிடலாம்.
Up here.
Okay, இது லெஃப்ட்டு கையா?
Coming.
ஆ, லெஃப்ட்டு கை. இப்போ விநாயகரோட செயின் வழியாக போக போகிறோம். செயின் தானே அது? செயின் தான். Okay, jump அப்படியே.
Come on, this way.
You sure it's safe?
You know, you keep asking me that.
ம் okay,
It'll save us both some time if you just assume it's not.
Jump.
Oh, oh, oh boy.
எங்கன்னா எதனா ஊந்துனே இருக்குதியா, இதுதான் பிரச்சனை.
It's definitely not safe, by the way.
கழுத்து பகுதியிலேருந்து வயிற்று பகுதிக்கு வந்துட்டோம்.
I saw.
சரி, இப்போ அப்படியே இந்த
Think you can get back up here?
Yeah.
வழியாக போயிடலாம். நம்ம வேறு வழி தான் போனோம் போல்.
Keep going.
இதோ இந்த கட்டை, கட்டையை பிடிச்சி ஒரு ஜம்ப்பு.
I'll catch up.
ஓகே, ரைட்டு கையில் வந்துட்டோம். வியூலாம் பயங்கரமாக இருக்குது bro இந்த கேமில், தடுக்கவே முடியாத மாதிரி இருக்குது.
Yeah, I've got you.
All right, I can manage.
Just accept my help. Come on up.
But only because you said please.
I didn't.
ஏரியாச்சி.
I'm happy to place them in your way if you think you'll manage.
இப்போ செகண்ட் ஸ்டாச்சுக்கு போவோம்.
That why the that's not chasing that.
Okay, ரெண்டு ரூபா. ஓகே, ஒரு ரோப்பு. வாட்டர் ஃபால்ஸ்லாம் வெறியாக இருக்கே. வாட்டர் ஃபால்ஸு, அனிமேஷனு எல்லாமே அருமையாக இருக்குது கேமில்.
Woo!
இதெல்லாம் தடுக்க முடியாத கேம் இருக்குது.
Amazing.
ஸ்டோரி வைஸும் பார்த்தீங்கன்னா சரியான கேம் ப்ரோ.
Oh,
ஓகே, இதே மாதிரி
Fun, right?
that is the craziest thing I've ever done.
மோதிர விரல் மோதிரங்கள்
In a good way or bad way?
I'll let you know.
தாண்டி கொண்டிருக்கிறோம். ஏன் மேலே வந்துட்டோம். ஓகே, ரோப்பு இங்கே எதில் ரோப் போட்டோம்?
Whoa!
செயின் தான் நினைக்கிறேன். செயினில் தான் வந்து ரோப் போட்டிருக்கோம். சரி, இப்போ ஒரு ஆயுதம், ஆயுதத்தின் மேலே ஏறிட்டோம். பொருளில். சரி, ஒரு பொருளிலேருந்து அப்படியே மேலே போவோம். கைக்கு ஒரு மண்டை உள்ள ஒரு இது இருக்குது ப்ரோ, கோயில்.
You're doing great, China.
அந்த கோயிலை தேடி தான் போயின்னுக்குறோம் இப்போ.
I'll be doing better when we get to the crown.
இங்கே போயிட்டோம் போயிட்டோம்.
Surprised we haven't seen Asav yet. Knock on wood.
While he's around.
அந்த கோயில் உள்ள விநாயகர் தந்தம் இருக்குது.
Doubt we'll see him up here.
Why's that?
அதான் ஏதோ உடஞ்சிச்சான் அது, அது ஏதோ Story சொன்னாங்க.
He doesn't have a stone to climb this one.
அந்த தந்தத்தை தேடி தான் போயிட்டுருக்கோம். ஓகே, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது வழி. ம் ஓகே, சுத்து சுத்து ஏறு ஏறு ஏறு. Uncharted four அந்த தீவ்ஸ் எண்டு நேத்தன் ட்ரேக் அந்த கலெக்ஷனும் நல்லா இருக்குது. இந்த லாஸ்ட் லெகசி இதுவும் நல்லா தான் இருக்குது. ஆனால் சின்ன game. Okay,
I think I see a place we can swing over to the crown. Just a little farther to go.
வியூலாம் பயங்கரமாக இருக்குது. அந்த ஸ்டாச்சு தெரியுது பாரு ப்ரோ, நம்ம வந்தோமே.
Huh? Oh, Oh, thank you.
ஏய் எப்பா just வரும்.
Hurry up and climb! I'm slipping!
ஏறி ஏறி ஏறு, மேலே ஏறு மேலே ஏறு. ஓகே ஓகே, ஏறிடலாம் ஏறிடலாம் ஏறிடலாம். ம் ஏறியாச்சு. இனிமேல் வேணா உழாத போ. ஓகே, உழமாட்டேன்னு நினைக்கிறேன். கீழேயா? இல்லை இல்லை, மேலே மேலே. ஓகே, வந்தாச்சு. இந்த ஸ்டாச்சுவும் ஏறிட்டோம். ஆனால் மேலே போனோமே தலைக்கு வியூ பாரு ப்ரோ, வேற மாதிரி வேற மாதிரி.
Okay.
Okay, இப்போ தலை உள்ளே போவோம்.
Easy does it.
ஓகே, இங்கே ஒரு ரோப்பு, இன்னொரு ரோப்பு, அப்படியே மேலே போகலாம். ஓகே, மேலே ஆர்டிஆர் டூ. ஓகே, போ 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 போ. எங்கே வழி இல்லை? ஏ இருக்கு இருக்கு மேலே. Okay, right right right. Okay, இந்த குகை தான் நினைக்கிறேன். இதில் தான் குச்சின்னு நினைக்கிறேன் அப்படியே. ஓகே, கரெக்டு தான், வந்துட்டோம்.
Ready?
ஓகே, இங்கே கீழே இறங்கணும் போல் அப்படியே கயிறில்.
Incredible.
ஏய் கீழே இறங்கு.
It's our old friends, Parashurama and Ganesh.
ஐயோ, இங்கே ரெண்டு statue இருக்குது. ஸ்டாச்சு உள்ள ரெண்டு ஸ்டாச்சு. ஓ, இவர் தான் அந்த தந்தத்தை வெட்டினவரா?
Well, when the Hindu gods aren't off fighting demons, they're sometimes fighting each other.
Vinayagar, Parasuramar Vinayagar. Okay, அவர் தொப்பையில் இறங்கிடலாமா?
Ganesh isn't even armed.
Okay, இறங்கியாச்சு.
I guess it's not really his style.
Okay, அவ்வளோ தான் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவோம்.